பொதுவாக யூடியூபர்ஸ்னாலே ஐயோ புது ரூல்ஸ் வந்திருக்குடா, புது ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காண்டா, புதுசாக ஸ்ட்ரைக் வந்துருச்சுடா அப்படின்னு புலம்புறதை தான் நம்ம கேட்டிருப்போம். இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக யூடியூபர்ஸ்க்கு எதிராக இல்லாமல் யூடியூபர்ஸ்க்கு கொஞ்சம் ஃபேவராகவே ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க யூடியூப். இவங்க இப்போ கொண்டு வந்திருக்கிற இந்த ரூல்ஸ் யூடியூபர்ஸ்க்கே ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இப்போ கான்ட்ரவர்ஷியல் கண்டென்ட்டுக்கும் காசு தருவாங்களாமே அப்படின்னு நிறைய பேர் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இப்போ என்ன சேஞ்ச் தான் யூடியூப் கொண்டு வந்திருக்கு, அதை முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தாலே உடனே அந்த கிரியேட்டர்ஸ்க்கு காசு போய்டுன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. முதல்ல அந்த சேனல் மானிட்டைஸ் ஆகணும். ஃபஸ்ட்டு மானிட்டைஸ் ஆகிறதுக்கே ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு முதல்ல 500 சப்ஸ்கிரைபர் வரணும், வாட்ச் ஹவர்ஸ் வரணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அதாவது மானிட்டைஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சேனலுக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சேனல் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம்தான் நமக்கு காசு வரும். அந்த வீடியோவில் ஆட் எங்கே பிளேஸ் ஆகும், ஒரு வீடியோவில் எத்தனை ஆட்ஸ் வருது, என்ன மாதிரியான அட்வர்டைசர்ஸ் வராங்க, அந்த ஆடு எவ்வளோ நேரம் ஓடுது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு காசே வரும். 1000 வியூஸ்க்கு எவ்வளோ ரூபா அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குங்க. அதாவது ஒரு வீடியோக்கு 1000 வியூஸ் வருதுன்னா அதுக்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக் வச்சுருக்காங்க. ஆனால் அதில் பெருசாக பணம் ஒன்றும் கிடச்சிடாது. மெயினாக ஆட் ரெவென்யூவில் தான் காசே ஒரு யூடியூபருக்கு வர ஆரம்பிக்கும்.
இப்போ நீங்கள் ஒரு வீடியோ டைரெக்டாக அப்லோட் பண்ணுறீங்கன்னா அது டைரெக்டாக பப்ளிக்கு தெரியாது. முதல்ல அதை யூடியூப் செக் பண்ணும், அந்த வீடியோ மானிட்டைசேஷனுக்கு ஓகேவா, இதில் ஆடு ப்ளேஸ் பண்ணலாமா, எங்கே போடலாம், இவங்க அட்வர்டைசர் ஃப்ரெண்ட்லியா அப்படின்னு எல்லாத்தையும் சரி பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஒரு க்ரீன் கலர் டாலர் சிம்பிள் நமக்கு வரும். அந்த க்ரீன் கலர் டாலர் சிம்பிள் என்னென்னா ஃபுல் ஆட்ஸுக்கு அது தகுதியான வீடியோ, இது ஃபுல் ரெவென்யூ இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோக்கு பணம் வரும். அதே வீடியோக்கு டாலர் சிம்பிள் எல்லோ கலரில் இருந்துச்சுன்னா லிமிட்டெட் ஆட்ஸ் தான் வரும், ரெவென்யூ ரொம்ப கம்மியாக தான் நமக்கு கிடைக்கும். சில நேரத்தில் ஆடும் வராது, ரெவென்யூ நமக்கு வராது. இப்போ ஏன் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னு ஒரு கேள்வி நமக்கு எழும்பலாம். பொதுவாக டிவி சேனல்ஸ்லாம் எடுத்துக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. அங்கே சென்சார் இருக்குது, டிவிக்கு லைசன்ஸ் வாங்கணும், அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சில ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதை தப்பாக நம்ம யூஸ் பண்ணுற பட்சத்தில் நம்மளோட லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. சேனலை ரிஜெக்ட் பண்ணி சேனலை நிறுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் யூடியூபுக்கு அந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் எதுவுமே கிடையாது.
கவர்மெண்ட்டோட ரூல் கிடையாது, முழுக்க முழுக்க யூடியூபோட ரூல் தான். யூடியூப் வச்சது தான் சட்டம். அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்கணும். ஏன்னா நமக்கு காசு கொடுக்கறது அவங்க தான். அதனால தான் அட்வர்டைசர் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரோல் கைட்லைன்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய ரூல் புக்கே யூடியூப் போட்டு வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு நியூட்லியாக எந்த ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ யூஸ் பண்ணக்கூடாது, அதை பிளர் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். அது சிலையாக இருந்தால் கூட ஒரு நியூடான சிலையை கூட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். அதை நீங்கள் டிவைனாக ஒரு பக்தியான சிலை அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை அப்லோட் பண்ணலாம். ஆனால் உலகம் அதை எந்த பார்வையில் பார்க்கும்னு நமக்கு தெரியாது, அது கேரண்டி இல்லை. அதனால் யூடியூப் அதை சேஃப் சைடில் தான் அதை வச்சுக்கும். அதனால் ஒரு சிலையை கூட நியூடாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது யூடியூப் ரூல் பிரகாரம். இப்போ ரீசண்டாக யூடியூப் ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு செம்ம ஹாப்பி. சமீபத்தில் நிறைய கிரியேட்டர்ஸ்கிட்ட யூடியூப் ஃபீட்பேக் கேட்டாங்க. அப்போ நிறைய கிரியேட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் abuse, violence, sexual adult, abortion, safe harm இந்த மாதிரி விஷயங்களை அவேர்னஸுக்காக போடுறோம். இது மக்களோட நல்லதுக்காக தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கே மானிட்டைசேஷனை நீங்கள் கட் பண்ணுறீங்க, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது drama content, personal narratives, typical discussions இது எல்லாத்துக்குமே எல்லோ டாலர் தான் யூடியூப் கொடுக்குறாங்க. இந்த எல்லோ டாலர் வந்தால் என்னென்ன நடக்கும்? இந்த எல்லோ டாலர் அதிகமான வியூஸ் தரும், ரீச்சும் அதிகமாக இருக்கும். ஆனால் இதுக்கு போடுற வேலையும் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இதுக்கான காசு கொஞ்சம் கூட வராது. லிமிட்டட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் இந்த வீடியோ இருக்கும். இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு பெரிய பாலிசி ரிலாக்ஸேஷனு இப்போ அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ் யூஸ் பண்ணலாம், சென்சிட்டிவ் டாபிக்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி அது ஸ்ட்ரைட்டாக லிமிட்டட் மானிட்டைசேஷனுக்கு போயிடும். அதாவது எல்லோ டாலர் சிம்பிளுக்கு போயிருக்கும். இப்போது அதை ஃபுல் ஆட் ரெவென்யூ கிடைக்கிற மாதிரி சேஞ்சை கொண்டு வந்திருக்காங்க யூடியூப். இப்போ நீங்கள் லிமிட்டட் மானிட்டைசேஷனுக்கு இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக ஃபுல் ஆட் ரெவென்யூவை எடுக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் சோஷியல் சேஞ்சுன்னு நினச்சிடாதீங்க. இது பியூராக பிஸ்னஸ்க்காக பண்ணுற ஒரு விஷயம். கிரியேட்டருக்கு ரெவென்யூ வந்தால் யூடியூபுக்கு ரெவென்யூ ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா யூடியூப்பில் 100% மணி கிரியேட்டருக்கு வர்றது கிடையாது.
ஒரு வீடியோ போட்டோம்னா ஃபுல் அமௌண்ட் நமக்கு வர்றது கிடையாது. அதில் ஏகப்பட்ட சார்ஜஸ் இருக்குது. பிளாட்ஃபார்ம் சார்ஜஸ்னு ஒன்று இருக்குது, ஆடு சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. மியூசிக் லைப்ரரியிலேருந்து நம்ம எடுக்கிற ஒவ்வொரு மியூசிக்குக்கும் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க எடுக்கிறாங்க. நமக்கு கொடுக்குற யூடியூப் பிளாட்ஃபார்மில் தான் நம்ம வீடியோவை போடுறோம், அதுதான் நமக்கு மணி வருது, அதுதான் மக்கள் பார்க்குறாங்க. இதுக்கான சார்ஜஸை யூடியூப் கண்டிப்பாக எடுத்துரும். இதுக்கெல்லாம் யூடியூப் ஷேர் எடுத்ததுக்கு அப்புறமா தான் கிரியேட்டர் கொஞ்சம் காசு சம்பாதிக்கலாம். நம்ம எவ்வளோ காசு சம்பாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு யூடியூபுக்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். சரி, இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். இந்த வீடியோ எதுக்கு போடுறோன்னா, இப்போ யூடியூப் என்னென்ன டாபிக்ஸ்க்கெல்லாம் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்திருக்காங்கன்றது தான் மேட்ரு. Abortion மேட்ரை இப்போ யூஸ் பண்ணலாம், முன்னாடி லிமிட்டடில் இருந்தது. செல்ஃப் ஹார்ம் யூஸ் பண்ணலாம். சூசைட் ரிலேட்டட் டிஸ்கஷன்ஸை இனிமேல் நம்ம யூஸ் பண்ணலாம். டொமஸ்டிக் அப்யூஸை யூஸ் பண்ணலாம். செக்ஷுவல் அப்யூஸை நீங்கள் லிமிட்டடாக யூஸ் பண்ணலாம். இதையெல்லாம் எஜுகேஷ்னல் டாக்குமெண்ட்ரி news கண்டென்ட்டில் நீங்கள் ப்ரெசன்ட் பண்ணியிருந்தால் இதுக்கு ஃபுல் ரெவென்யூ இப்போ கிடைக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இதை கிராஃபிக்கலாக காட்டக்கூடாது. ஃபோட்டோ வீடியோஸை அன்பிளர் பண்ணாமல் போடவே கூடாது. நீங்கள் இந்த மாதிரி விஷுவல்ஸ் ஏதாவது தவறான விஷுவல்ஸ் யூஸ் பண்ணுற பட்சத்தில் அந்த வீடியோவை பிளர் பண்ணி தான் போடணும். ஷாக்கிங் விஷுவல்ஸை அவாய்ட் பண்ணணும். அது எப்படி இருக்கணும்னா நான் கிராஃபிக்ஸ் வேல தான் ப்ரெசன்ட் பண்ணணும். பிளர் பண்ணாமல் ஒரு வீடியோ நீங்கள் போடுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஜென்ரலான ஒரு விஷுவலை யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஒரு ஜென்ரிக் இமேஜை காமிச்சிட்டு அதை நீங்கள் மக்களுக்கு புரிய வச்சிடலாம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. சும்மா நீங்கள் கண்டென்ட் போடுறீங்க, வியூஸ்க்காக போடுறீங்க, சென்சேஷனலுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு அப்ளிகேபிள் இல்லை. நீங்கள் எஜுகேஷ்னலுக்காகவும் டாக்குமெண்ட்ரியாகவும் news பேஸ்டுக்கான ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தால் இது உங்களுக்கு தகுதியான ஒரு ரிலாக்ஸேஷன், இது உங்களுக்கு மட்டும்தான். அப்படின்னா ரெஸ்ட்ரிக்டட் கண்டென்ட்டே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். இருக்குது. Child abuse, child trafficking, eating disorder இதுக்கெல்லாம் எப்போவுமே ஆட் ரெவென்யூ கிடைக்கவும் கிடைக்காது, வரவும் வராது. இந்த மாதிரி வீடியோக்களை கம்பல்சரி அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஓகே ப்ரோ, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன், அது எல்லோ டாலர் தான் வந்திருக்கு, எல்லோ சிம்பிளில் அந்த வீடியோ இருக்குது, நான் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு சிம்பிளான ஒரு விஷயம் பண்ணுங்கள். யூடியூப் ஸ்டுடியோவுக்கு போங்க, எல்லோ டாலர் வீடியோ எது அதில் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். அதை ரெவென்யூக்கு ரெக்வஸ்ட் கொடுங்க. மேனுவல் ரெவென்யூக்கு அப்ளை பண்ணி நியூ கைட்லைன்ஸ்க்கு அது மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அதாவது ரெவென்யூக்கு ரெக்வஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் மேனுவலாக ரெவென்யூக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் நியூ கைட்லைன்ஸ்க்கு அது மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். அப்படி அது மேட்ச் ஆச்சுன்னா ஃபுல் மானிட்டைசேஷனுக்கு அப்ரூவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது மானிட்டைசேஷன் ஆகும், அதுக்கு ஃபுல் அமௌண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடைசியாக ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த பாலிசி ரிலாக்ஸேஷன் பர்மனெண்ட் கிடையாது. நீங்கள் ரொம்ப வருஷமாக யூடியூப் யூஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், யூடியூப் திடீர்னு ஒரு ரூல்ஸை கொண்டு வந்துடுவாங்க, திடீர்னு அதை மாற்றுவாங்க. யூடியூப் ரூல்ஸ் அடிக்கடி சேஞ்ச் ஆகும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இது சோசியல் ஜஸ்டிஸ்க்காக அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு நினச்சிடாதீங்க. இது எண்ட் ஆஃப் the டே இது ஒரு பிஸ்னஸ்க்காக. மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் நிறைய சலுகைகள் கொடுக்குற பட்சத்தில் யூடியூப் ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷனில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணதுனால மற்றவங்களோட ஒத்து போகிற மாதிரி இவங்களும் இவங்களோட ரெஸ்ட்ரிக்ஷனில் கொஞ்சம் சலுகையில் கொடுத்தது தான் இந்த விஷயம். இது எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணுவாங்க. அதை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம எப்போவுமே டிசப்பாயிண்ட் ஆகாமல் இருப்போம். எண்ட் ஆஃப் the டே ஒன்று மட்டும்தான், இந்த சேஞ்ச் கிரியேட்டருக்கு நல்லதாக கேட்டிங்கன்னா நல்லது தான், கிரியேட்டருக்கு ரொம்ப ஹெல்ப்பாக தான் இருக்கும். ஆனால் பிளைண்டாக நம்ம அதை நம்பக்கூடாது. இந்த ரூல் எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகும். இதை நம்ம ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணால் கண்டிப்பாக இதில் ஜெயிக்கலாம். ஆனால் இதில் பெரிய பாதகம் ஒன்று இருக்குது. இந்த ரூலை ஃபாலோ பண்ணி நிறைய யூடியூபர்ஸ் உருவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ வர யூடியூபர்ஸ் கான்ட்ரவர்ஷியலுக்காக நிறைய கண்டென்ட் போடுவாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்குற நிறைய கிரியேட்டர்ஸ்க்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்கும். அவங்களுக்கு வர அட்வர்டைசர்ஸ் செதறி போக வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக வர யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு அவங்க போவாங்க. இதனால் நாலாபுரமும் அட்வர்டைசர்ஸ் செதறுவாங்க. அவங்களோட பொருட்களை விற்கிறதுக்கு ஏகப்பட்ட பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். இதனால் தப்பான ஒரு கண்டென்ட் ஸ்ப்ரெட்டாக வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நம்ம போடுற கண்டென்ட்டு மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இதனால் நல்லது நடக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டை எடுத்து நம்ம ப்ரெசன்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.